மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட 35 இடங்களிலும் அதிமுக தோல்வியை தழுவிருக்கக்கூடிய நிலையில் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற குரல் ஓங்கி ஒலிக்க தொடங்கியிருக்கிறது. நேற்றைய தினத்தில் அறிக்கை வெளியிட்ட சசிகலா அதனை வலியுறுத்தியிருந்தார். அனைவரும் ஜெயலலிதா இல்லம் முன்பாக திரளுவோம் என்றெல்லாம் குறிப்பிட்டிருந்தார். இன்றைய தினத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அதையே வலியுறுத்தி அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். மேலும் ஒன்றிணைந்தால் மட்டுமே இந்த கழகம் வெற்றி பெற முடியும் என்பதையெல்லாம் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். OPSஐ பொறுத்தவரைக்கும் அடுத்த கட்டமாக தன்னுடைய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்த இருக்கிறார். அந்த ஆலோசனையின் இறுதியில் முன்னாள் அமைச்சர்களை சந்தித்து வலியுறுத்தவும் திட்டமிடப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்று மாலை சென்னையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தின் இறுதியில் சசிகலா மற்றும் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்களை சந்தித்து OPS இதனை வலியுறுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவை பொறுத்தவரைக்கும் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்கிறது. ஒன்றிணைந்தால் மட்டுமே அதிமுக 2026 வெற்றி பெற முடியும் என்பது திண்ணமாக சசிகலா மற்றும் OPS வலியுறுத்தி வருகிறார்கள்.